வணக்கம். திருக்குறள் எப்படி இந்த இன்றைய அவசர நவீன வாழ்க்கைக்கு பயன்படும் என்பதை இளைய தலைமுறைக்கு ஜனரஞ்சகமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செய்யின். இந்த வையகத்தை காப்பது எது? இறை. இறைனா இறைவனா? நாத்திகர்கள் இறைவன் ஒருத்தரே இல்லையேம்பாங்க. அதுல ஒரு பிரிவினர் கடவுள் என்பது இருக்கிறாரோ இல்லையோ உருவ வழிபாடு தவறு என்பார்கள். எத்திஸ்ட் ஒரு பிரிவு, அக்னாஸ்டிசிஸ்ட் ஒரு பிரிவு, தீயிஸ்ட் தியாலஜி என்றாலேயே மதம் சம்பந்தப்பட்டது என்று அர்த்தம். அவர்கள் இறைவனுடைய இருப்பை ஒத்துக்கொள்ளுவார்கள். எப்படியோ இறை காக்கும் வையகம் எல்லாம், இந்த வையகத்தை இறை காக்கிறது. இறை என்றால் இறைவன். இறைவன் யார் என்பது குறித்து விவாதம் உண்டு. ஏதோ ஒரு சக்தி இந்த வையகத்தை ஒழுங்காக நடத்தி கொண்டு போகிறது என்று வைத்துக் கொள்ளலாம். சூரியன் உதிப்பது, சூரியன் மறைவது, இரவு வருவது, இதுவெல்லாம் ஏதோ ஒரு நியதிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. பெரும்பாலும் அந்த கட்டுப்படுத்துகிற பொறி அல்லது கட்டுப்படுத்துகிற ஆற்றல் யாருக்கு இருக்கிறது? அந்த ஆற்றலை உடையவர் இறைவன் என்று வைத்துக் கொள்ளுகிறோம். அப்படி என்றால் ஒன்றுமில்லை என்றாலும் சரிதான். ஆனால் நம்முடைய கருத்து இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். ஒண்ணு இல்லை, ரெண்டே வரியில சொல்றோம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். நீங்கள் சத்தியத்தோடு இருந்தால் சத்தியம் உங்களோடு இருக்கும். இப்போ மக்களிடமிருந்து உணவை திருடுவது தப்பு, உணவிடமிருந்து மக்களை திருடுவது அதுவும் தப்பு. ரெண்டும் இருக்கு. நொறுங்கிய குடியரசு என்கிற புத்தகத்தில் மதிப்பிற்குரிய எழுத்தாளர் அருந்ததி ராய் அவர்கள் இந்த கருத்தை சொல்லி எழுதியிருக்கிறார். என்ன கருத்துனா, அவனை முறைகாக்கும் முட்டாச்செய்யும். அவனைனா யார? தலைவனை. இந்த தலைவன்கிறதான் திரும்ப திரும்ப சொல்றோம். ஒவ்வொரு தனி மனிதனும் தலைவன். அவனுடைய செயல்களில் நியாய தர்மம் இல்லாமற் போனால் அல்லது நியாய தர்மம் இருந்தால் அந்த நியாய தர்மமே அவனை பாதுகாக்கும். அவனை முறைகாக்கும் முட்டாச்செயின். முட்டாச்செயின் ஒழுங்காக செய்துவிட்டால். இப்ப இந்த அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்ங்கிறதே அது என்ன? நல்வாய்ப்புங்கிறோம். இந்த செய்தி வாசிக்கிறவர்கள் தொலைக்காட்சியில சொல்லுவாங்க, நல்வாய்ப்பாகம்பாங்க. அந்த நல்ல வாய்ப்பு எப்படி வருகிறது? நாங்க என்ன சொல்றோம்? நீங்கள் நடந்து கொள்ளுகிற முறையில், நியாயத்தில், தர்மத்தில் அதற்கு பரிசாக அதிர்ஷ்டம் வருகிறதுங்கிறோம். நீங்க ஒரு புள்ளி விவரத்தை பாருங்க, எத்தனை பேருடைய குழந்தைகள் நல்ல மதிப்பெண் வாங்குகிறார்கள் என்று. நல்ல பணக்காரர்களுடைய குழந்தைகள் எல்லாம் நல்ல மதிப்பெண் வாங்குகிறார்களா? கிடையாது, கிடையவே கிடையாது. நீங்க அந்த புள்ளி விவரத்தை பாருங்க, தெரியும். நடுத்தர வர்க்கத்து மக்களுடைய குழந்தைகள், middle class, lower middle class எனப்படுகிற கீழ் நடுத்தர மக்க மக்களினுடைய குழந்தைகள் பிரமாதமான மதிப்பெண் வாங்குகிறார்கள். வசதி குறைவான குடும்பத்திலே பிறக்கிறவர்கள். ஏன், என்ன நடக்குதுங்க? ஏதோ ஒன்று கணிதத்திலே இரண்டு கூட்டல் இரண்டு நான்காக இருக்கிறது. ஆனால் வாழ்க்கையில் இரண்டு கூட்டல் இரண்டு மூணாகவும் போகிறது, ரெண்டாகவும் போகிறது, பூஜ்ஜியமாகவும் போகிறது. நல்ல அப்பா நல்ல அம்மா நல்ல குழந்தை இல்லையே. நன்றாக படித்த அப்பா நன்றாக படித்த அம்மா நன்றாக படிக்கிற குழந்தையாக இல்லையே. அப்ப எது? அப்ப அங்க ஏதோ ஒரு குற்றம் இருக்கிறது என்றுதானே புரிந்து கொள்ள வேண்டும். அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். முட்டாச்செயின், முட்டாச்செயின்னா முட்டாமல் முறையாக செய்துவிட்டால் அந்த முறையே உன்னை காக்கும். இப்ப நீங்க நகைச்சுவையா சொல்லுவாங்க, தியாகராயா நகரில் எங்கேயாவது போய் எதையாவது வாங்கணும்னா அந்த கூட்டத்தில் போய் நீங்கள் நின்றுட்டா போதும், அந்த கூட்டமே உங்களை தள்ளிட்டு போயிடும். நீங்கள் நடக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அந்த மாதிரி அந்த முறை, நீங்கள் காத்து நிற்கிற முறையே உங்களை காக்கும். உறுதியா? அட போங்க, எத்தனையோ பேர் காணாம போயிட்டாங்க, அழிஞ்சு போயிட்டாங்க, வீணா போயிட்டாங்க. பாரதியார் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு, பத்து பேரோ பதினோரு பேரோ. அதிலே ஒருவர் மதிப்பிற்குரிய சுரேந்திரநாத் ஆர்யா அவர்கள். சரி, அதை வைரமுத்து அவர்கள் சொல்லுவார், இறந்து போன உன்னுடைய உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட உன் இறுதி ஊர்வலத்து ஆட்களின் எண்ணிக்கை இல்லையேம்பார். சரி, இருக்கட்டும். பிரபல நடிகர் அவருடைய ஊர்வலத்திற்கு எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்குது. அதுக்காக இந்த பிரபல நடிகரும் மகாகவி பாரதியை விட உயர்ந்தவராக ஆகிவிட முடியுமா? ஆகிவிட முடிந்திருக்கிறதா? இல்லை இல்லை.
அப்ப என்ன அர்த்தம்? அறத்தை நியாயத்தை பின்பற்றுவதாலே அவன் வாழ்ந்த காலத்தில், வாழ்கிற காலத்தில் அவன் படுகிற கஷ்டங்கள் எல்லாம் காணாமற் போகும், மறைந்து போகும். அவனுடைய நியாய தர்மம் அவனுடைய புகழை தூக்கி பிடிக்கும், நிலை நிறுத்தும். அவர்கள் சரித்திரத்திலே சாகாமல் வாழ்வார்கள். ஆனால் அந்த காலகட்டத்திலே நியாய தர்மப்படி நடக்காமல் இஷ்டத்திற்கும் இருந்தவர்கள், சந்தோஷமாக இருந்தவர்கள், வசதி வாய்ப்போடு இருந்தவர்கள் காணாமற் போவார்கள். சரித்திரத்திலிருந்தும் காணாமற் போவார்கள், நம்மிடமிருந்தும் காணாமற் போவார்கள், வீட்டிலிருந்தும் காணாமற் போவார்கள். ஏனென்றால் சிறைக்கு போக வேண்டும் அல்லவா? நாம் பார்க்கிறோமே செய்தித்தாள்ல, காணாமற் போவார்கள். அவனை முறை காக்கும் முட்டாட்சியின், அப்படி வீண் பழி வந்தால் கூட நியாயமா நடந்துகிட்டாருங்க அவரு, அவர் மேல வழக்கு போட்டாங்க, வீண் பழி சொன்னாங்க, அந்த பழி நிற்காது, அந்த பழி காணாமற் போகும் என்பதுதான் கருத்து. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாட்சியின். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்து நிற்கும். இது உறுதி, இது அனுபவம் என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.